பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். சேலத்தில் ஒரு அருமை நண்பர் இருக்கார், நமக்கு தெரிஞ்சவர். மேட்டூர் பகுதியில் பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிற ஒரு நண்பர். ரொம்ப நாளாக வந்து நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில், பேனா புரட்சி குழுவில் பயணிச்சுட்டு இருக்காரு. அவர் திடீர்னு சென்னைக்கு போயிட்டு ஒரு விஷயத்துக்காக போயிருந்தார். என்னென்னா, நிலங்களோட பழைய ஆவணங்கள் SLR, OSR இந்த மாதிரி ஆவணங்கள் வந்து கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால் நேரடியாகவே இந்த நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறை அலுவலகத்திற்கு நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம்னு வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா விசித்திரமான ஒரு நடைமுறைகள் வந்து இருக்குது. அதை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசினார். நான் சொன்னேன், ஓகே, இவ்வளோ தூரம் வந்து அருமையாக நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, மகிழ்ச்சி. இந்த பகிர்தலை மற்ற உறவுகளுக்கும் விழிப்புணர்வாக நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நேரடியாக அங்கே வந்து போனால் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதனால் ஒரு குரல் பதிவு, நீங்கள் நடந்த சம்பவங்களை ஒரு குரல் பதிவாக பண்ணி எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தேன். அவரும் அருமையாக பேசி அனுப்பியிருக்காரு. அதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இணைக்கிறேன் இந்த குரல் பதிவை. பழைய நில ஆவணங்கள் வந்து பெறணும் அப்படின்னா அது அழகாக வந்து அதில் சொல்லியிருக்காரு, என்ன நடைமுறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மாசிலாபாளையம் என்ற ஊரில் இருந்து பேசுகிறேன். என்னோடய பேர் பிரான்சிஸ் சேவியர். அதே மாதிரி நான் நம்ம பேனா புரட்சி தலைமை வாட்ஸ்அப் குரூப்லேயும் ரொம்ப நாளாக பயணிக்கிறேன். அதனால் அண்ணன் முருகேஷ் அண்ணனோட எனக்கு தொடர்பு இருக்கிறது. நேற்று வந்து சென்னைக்கு போயிருந்தேன். அந்த அனுபவத்தை அண்ணன் முருகேஷ் அண்ணனோட பகிர்ந்துக்கிட்டேன். அப்போ இந்த ஆடியோவை நம்ம நண்பர்களுக்கும் நீங்கள் போடுங்க, அது ஒரு விழிப்புணர்வாக இருக்குன்னாரு. அது எது சம்மந்தமானா, நீங்கள் நேரடியாக OSR, SLR, RSLR இந்த ஆவணங்களை தேடி சென்னைக்கு போக வேண்டாம் அப்படின்ற தகவலை அண்ணன்ட்ட சொன்னேன். அந்த த ஏன் போகக்கூடாது அப்படின்ற விளக்கத்தை நீங்கள் ஒரு ஆடியோவாக பதிவு பண்ணி கொடுங்க, நம்ம யூடியூப்பில் போடுவோம் அப்படின்னு சொன்னார் அண்ணன். அதுக்காக தான் ஏன் எதுக்கு அப்படின்ற என்னோடய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த ஆடியோ. என்னென்னா, முதல்ல நம்ம சேப்பாக்கத்தில் இருக்கிற மத்திய நில அளவை அலுவலகத்துக்கு போனேன். அங்கே போயிட்டு இந்த மாதிரி ஏற்கனவே போனால் அது சேல்ஸுக்கே வச்சுருக்குறாங்க, இந்த மாதிரி பழைய ஆவணங்களை சேல்ஸுக்கே வச்சுருக்குறாங்கன்னு ஒரு சில வீடியோக்கள் பார்த்தேன் யூடியூப்பில். சரி, அதை வச்சுட்டு நான் அந்த மத்திய நில அளவை அலுவலகத்துக்கு போனால் அங்கே அந்த சேல் பண்ணுற இடத்துக்கு கரெக்டாக போனால் அது என்னவோ பயன்படுத்தப்படாத இடம் மாதிரி இருந்தது. டவுட்டாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் ஏர்லியராக போயிட்டேன். போயிட்டாலும் அங்கே அப்படி இருந்தது. எனக்கு ஒரு டவுட்டு, என்னடா ஒரு சேல் பண்ணுற இடம், பழைய ஆவணங்கள்லாம் டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்னு டாக்குமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரியான சார்ஜஸ் வாங்கிட்டு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம அந்த வீடியோக்களையும் யூடியூப்பில் பார்த்துருக்குறோம். அதனால் நிறைய நண்பர்கள் அதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்ததை கூட பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அந்த இடத்த சேல் பண்ணுறது இல்லை அப்படின்ற மாதிரி விசாரிக்கும்போது சொன்னாங்க. சரி, உள்ளே போயிட்டு அலுவலகத்தில் போயிட்டு ரிசப்ஷனில் கேட்போம் அப்படின்னு கரெக்டாக பத்து மணிக்கு உள்ளே போயிட்டு ரிசப்ஷனில் கேட்குறோம். அவர் இல்லைப்பா நான் எல்லாம் ஆன்லைன் பண்ணியாச்சு, அதனால் நாங்கள் வந்து ஆவணங்களை விற்கிறதில்ல, இங்கே வந்து கிராம வரைபடம் தான், அதாவது வில்லேஜ் மேப்பு தான் கிடைக்கும். அதில் வந்து எஃப்எம்பி நீங்கள் கேட்குற மாதிரி ஓஎஸ்ஆர், SLR, RSLR இந்த மாதிரி எஃப்எம்பிங்கெல்லாம் இருக்காது. அதெல்லாம் வந்து உங்கள் மாவட்ட அலுவலகத்தில், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயோ இல்லாட்டினா உங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் தான் நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க அங்கெல்லாம் கேட்டு இல்லைன்றதுனால தான் நாங்கள் இங்கே வரோம். இங்கே வந்தால் நேரில் விற்கிறாங்க அப்படின்ற தகவல் கிடைச்சிது. அதுக்காக நம்ம இப்போ முறையாக அதுக்கான கட்டணத்தை செலுத்தி வாங்கிக்கலான்ட்டு தான் நாங்கள் இங்கே வரோம். இங்கே வந்தும் திரும்ப நீங்கள் இல்லை திரும்ப அங்கேயே போங்கன்னு அனுப்பி விட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? வேறு யாரை பார்க்கணும் சொல்லுங்கன்னா, இல்லை நாங்கள் அதை விற்கிறதே இல்லை, அந்த மாதிரி ஆவணங்களை வந்து நாங்கள் தர்றதே இல்லை, நீங்கள் வேணால் ஆர்டிஐ அப்ளை பண்ணுங்கள், நாங்கள் வந்து அவங்களுக்கு எதாவது ஃபார்வேர்டு பண்ணுவோம் கொடுக்க சொல்லி நாங்கள் எங்கள்கிட்ட இருந்த டாக்குமெண்ட் எல்லாம் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்பிட்டோம். அதனால் நீங்கள் ஆர்டிஐ அங்கே போடுங்க, அவங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு பரிந்துரை பண்ணி கொடுக்க சொல்லி நாங்கள் ஃபார்வேர்டு பண்ணுவோம் அப்படின்னாங்க. அப்போ இங்கே வந்து இந்த எஃப்எம்பி எல்லாம் இருக்காது, கிராம வரைபடம் மட்டும்தான் அந்தந்த இடத்துல எந்த இடத்துல மலை இருக்குது, ஊர் இருக்குது, இந்த மாதிரியான தகவலை வச்சு நம்ம ஒரு நிலத்து பிரச்சனையை தீர்க்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துக்கு வந்ததே வேஸ்ட்டோ அப்படிங்கிற மாதிரி திரும்ப நம்ம அவர்கிட்ட தொடர்ந்து கேட்டே இருந்தோம். இல்லை இது வேறு எங்கே தான் கிடைக்கும், இதுக்கான சொல்யூஷன் தெரியுமாண்ணா, அந்த வரவேற்பறையில் இருக்கிற நபர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஜெராக்ஸ் கடை இருக்குது, அங்கே வேணால் நான் கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே வேணால் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னாரு. அங்கே போனால் என்ன கிடைக்கும், எஃப்எம்பி கிடைக்குமா, SLR RSLR எஃப்எம்பி எல்லாம் இருக்குமா அப்படின்னா, அவர் அதெல்லாம் இருக்காது, கொடுக்குற டாக்குமெண்ட்டு நான் என்ன இருக்கோ அது வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி, இவங்க என்னடா நம்ம வரவங்கள நம்மளை மாதிரி வரவங்கள விவரம் தெரியாதவங்கள ஏமாற்றிடுவாங்களே, அது என்னான்னு தெரியணும், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அவர் சொன்ன இடத்துக்கு ஏதாவது ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் போனோம்னா ஒரு சிக்னல் வரும். அந்த சிக்னலுக்கிட்ட நான் அதுக்கு அந்த ஃபோட்டோ நான் எந்த இடத்துக்கிட்ட போனேன்ற ஃபோட்டோவெல்லாம் அனுப்பி விட்றேன். அந்த ரோடு எல்லாமே அது ஃபோட்டோ வச்சுருக்கேன், அண்ணன் அண்ணன்ட்ட ஷேர் பண்ணுறேன், அதை பாருங்கள். அந்த அம்மன் கோயிலுக்கு பேக் சைடு ஒரு ரெண்டு ஜெராக்ஸ் கடை இருக்கும், அங்கே போய் வாங்கிக்காங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. அங்கே போனோம்னா அவங்க சொல்கிறாங்க ஆன்லைனில் நாங்கள் எடுத்து தருவோம், அதே வில்லேஜ் மேப்பு தான் அப்படின்னு. ஆன்லைனில் எடுக்கிற வேலையெல்லாம் நம்மளுக்கு தான் தெரியுமில்ல. இந்த T T N land survey dot T N government dot in அந்த வெப்சைட்டில் போனோம்னா ப்ரிவியூ காட்டும். ப்ரிவியூக்கு சார்ஜஸ் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் காட்டினோம்னா நம்ம வில்லேஜில் எத்தனை மேப் இருக்குதோ அந்த மேப்பை நம்ம அப்படியே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வில்லேஜ் மேப்பு தான் இருக்கும். எஃப்எம்பி நம்ம லேண்டோட மெஷர்மெண்ட்டையோ அல்லது ஒரு ஸ்ட்ரீட் ரோடு இருக்குதா இல்லையா, அது எவ்வளோ மெஷர்மெண்ட்டு, இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம எஃப்எம்பி வாங்கி பார்த்தா தான் தெரியும். வில்லேஜ் மேப்பில் அவ்வளோ டீட்டெயிலாக இருக்காது. இதை வந்து நீங்கள் வந்து மொத்தமாக எட்டு பேஜ் வருது, ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கொடுங்க. அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இது நான் எங்கள் ஊர்லேயே எடுத்துக்குவேன், இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ராங்காக கைட் பண்ண வராங்க அப்படின்னு சொல்ல வரேன். அங்கே ரிசப்ஷனில் நீங்கள் போய் கேட்டுட்டு அவங்கள இது பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சொல்கிறாங்க. இல்லாட்டினா நீங்கள் ஆர்டிஐ போடுங்க. ஆர்டிஐ போடுறத நான் வீட்டிலேருந்தே போட்டுக்குவேன். அது என்னத்துக்கு ஆஃபீஸுக்கு அங்கே சென்னைக்கு போய் நான் ஆர்டிஐ போடணும் இல்லைங்களா? அதனால் சரி ஓகே இங்கே வேலைக்கு ஆகாதுன்னு நான் அடுத்து தஞ்சாவூர்லேருந்தும் சில நண்பர்கள் வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இப்படி ரொம்ப தொலைவில் இருந்து நம்ம நண்பர்கள் வராங்க, இந்த இடத்துல கிடைக்கும்னு டெய்லி இப்படி எவ்வளோ பேர் வந்து வந்து ஏமாந்து திரும்புவாங்க. அதனால் இந்த தகவலை அண்ணன் முருகேசன் அண்ணன் வழியாக நம்ம நண்பர்களுக்கு கடத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆடியோ போடுறேன் நான் உடனே. சரி நம்ம முயற்சி இப்படியே விட்டுறக்கூடாது, அடுத்த அலுவலகத்துக்கு போகணும் அப்படின்ட்டு எக்மோரில் இருக்கிற மாநில ஆவண காப்பகத்துக்கு போகிறோம். எக்மோரில் இருக்கிற மாநில ஆவண காப்பகத்துக்கு போனால் அங்கே நேராக போகிறோம். உள்ளே போயிட்டு ரிசப்ஷனில் கேட்குறோம். ஃப்ரண்ட்லேயே ஆஃபீஸில் ஆர்டிஐ செக்ஷன் தனியாக வச்சுருக்குறாங்க. அவங்ககிட்ட கேட்குறோம், நீங்கள் கே கேட்குற எஃப்எம்பி இது எல்லாமே SLR RSLR OSR இந்த எஃப்எம்பி எல்லாம் எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் அதை தரணும்னா நேரில் வந்து நீங்கள் இப்படி கேட்டால் தரமாட்டோம். அவங்க சொல்கிற டீட்டெயில் நீங்கள் என்ன பண்ணணும், ஆர்டிஐயில் தான் அப்ளை பண்ணணும். ஆர்டிஐயில் அப்ளை பண்ணுறது பண்ணால் நீங்கள் ஆல்ரெடி தாலுக்கா லெவல்லையும் டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் நீங்கள் கேட்டு அவங்கெல்லாம் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு ரிட்டனில் சான்று கொடுத்துருந்தாங்கன்னா இந்த இந்த இவங்க கேட்டிருக்கிற ஆவணங்கள்லாம் எங்கள் அலுவலகத்தில் இல்லை அப்படின்ற தகவல் தகவலை சான்றாக கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எங்கள் ரெக்கார்டு தருவோம். இல்லைன்னா நீங்கள் அங்கே இருக்கிற ஆவணங்களை தான் வாங்கிக்கணும். முதல்ல நீங்கள் அவங்களுக்கு அப்ளை பண்ணுங்கள். அவங்கெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அந்த லெட்டரை அட்டாச் பண்ணி எங்களுக்கு ஆர்டிஐ போடுங்க. நாங்கள் ஆர்டிஐ நீங்கள் ஆர்டிஐ போட்டதை நான் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் ஒரு நம்பர் பதிவு பண்ணிக்குவோம். நம்பர் கொடுப்போம். ஒரு ஆர்டிஐ வர்றதுக்கும் ஒரு நம்பரை பதிவு பண்ணிக்குவோம். அந்த நம்பரை நீங்கள் லேண்ட்லைனில் கூப்பிட்டு கேட்டு கூட தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களது உங்கள் ஆர்டிஐ மேலே நாங்கள் எடுத்திருக்கிற நடவடிக்கையை ஃபோன் வழியாகவும் உங்களுக்கு தகவல் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்குறாங்க, அவங்க ஆஃபீஸ் நம்பரு. உங்களுக்கு அர்ஜெண்ட்டாக தேவை அப்படின்னா எங்களை அந்த லேண்ட்லைன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கூட என்னோட இந்த மாதிரி ஆர்டிஐ போட்டிருந்தாங்க, என்னோடது ரிசீவ் ஆயிடுச்சா, என்னோடய ஆர்டிஐ நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தொடர்ந்து கேட்கும்போது நாங்கள் அதை பற்றின தகவலையும் தருவோம். ஆனால் ஆர்டிஐ வழியாக மட்டும்தான் தருவோம், நேரடியாக தரமாட்டோம். அட் நீங்கள் கடிதம் மூலமாக கேளுங்க, ஆர்டிஐ கடிதம் மூலமாக கேளுங்க, நாங்கள் கடிதத்தில் அனுப்பி வைப்போம் அப்படின்ற தகவலை மட்டும் சொல்லிட்டாங்க. ஆஃபீஸில் இருக்குது, எங்கள் ஆஃபீஸில் இருக்குது நீங்கள் கேட்குற ஆவணங்கள், ஆர்டிஐயில் மட்டும் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இதுக்காக நம்ம நேரில் போனோம்னா அவங்க தர்றதில்லை அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த ஆடியோ. நேரில் போய் உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் விரயம் பண்ண வேணாம் அப்படின்றத அண்ணன் முருகேசன் அண்ணன் வழியாக தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ணா வணக்கங்கண்ணா. ஒரு சின்ன தகவல்னா, அவங்க கொடுத்துருக்குற அந்த எக்மோர் ஆஃபீஸு லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, ரெண்டு நம்பருக்கு இன்றைக்கி கால் பண்ணி பார்த்தேன் ஒரு சின்ன தகவலுக்காக. ரெண்டு நம்பருமே எடுக்கலை. வழக்கம் போல் எல்லா ஆஃபீஸ்லேயும் இருக்கிற மாதிரி தான் இந்த ஆஃபீஸ்லேயும் லேண்ட்லைன் நம்பர் வச்சுருப்பாங்க போல் இருக்குது. சரிங்கண்ணா, என்ன தகவலுக்காக கால் பண்ணியிருந்தேன்னா, நம்ம ஆறு ஒன்று கீழே வட்டாட்சியர்கிட்ட தகவல் கேட்குறோம், தகவல் இல்லை, அலுவலகத்தில் இல்லை, பராமரிப்பில் இல்லைன்றாங்க. ஆறு ஒன்று கீழே கேட்டதுக்கப்புறம் பத்தொம்பது ஒன்று கீழே மேல்முறையீடு பண்ணுறோம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில், அந்த அலுவலகத்திலே இல்லைன்றாங்க. அடுத்து நம்ம போடுறது பத்தொம்பது மூணு கீழே தகவல் ஆணையத்தில் தான் இரண்டாம் மேல்முறையீடு போடுவோம். அது நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம், கேஸ் நம்பரும் வந்துருச்சு சமீபத்தில், போன வாரத்தில் தான் வந்தது. இவங்க இப்போ வந்து எங்களுக்கு நீங்கள் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு போட்ட ஆர்டிஐயோட லெட்ரு வச்சு இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க, அந்த லெட்டரை வச்சு எங்களுக்கு ஆர்டிஐ போடுங்க அப்படின்னு சொல்கிறது எந்த பிரிவு கீழே வரும்? பிரிவு ஆறு மூணு கீழே வந்து சம்மந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அவங்க தகவல் வா தகவலை வாங்கி தர்றது தான் நம்ம ஆர்டிஐயில். இவங்க ரெண்டு பேரும் இல்லை இல்லைன்னு சொல்கிறது, மூணாவதாக இன்னொருத்தருக்கு திரும்பவும் தகவல் கேட்டு அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது பிரிவு இருக்குதா, இவங்க ஏதாவது கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு கேட்டேன். எந்த தகவலுக்கு கீழே உங்களுக்கு அப்ளை பண்ணுங்க, இல்லை இப்போ திரும்பவும் எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு திரும்பவும் ஆறு ஒன்று கீழேயே தான் உங்களுக்கு அப்ளை பண்ணுமா அப்படின்னு கேட்கலான்ட்டு தான் ஃபோன் பண்ணேன். ஃபோனு not reachable, அது எடுக்கலை, வழக்கம் போல் பிஸி பிஸின்னு வருது. ஒன்று எடுத்து வச்சுருவாங்களா என்னன்னு தெரியல. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. உங்களுக்கு எதுவும் தகவல் தெரிஞ்சதுனால சொல்லுங்கண்ணா.